தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு வந்து நம் தமிழர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போர், அதாவது சிங்கள அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் எதிராக நடைபெற்ற ஒரு போர். இதனை வைத்து நிறைய அரசியல் கட்சிகள் வந்து தமிழகத்தில் வந்து அரசியல் பண்ணுறாங்க, நிதிகளையும் வந்து பெற்றுட்டு வராங்க. இதை பற்றி நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதன் மூலமாக வந்து ஒவ்வொரு தமிழ் மக்களும் வந்து விழிப்புணர்வு அடையணும். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றத வந்து தெளிவாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்காக தான் இந்த பதிவை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இலங்கை அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகம் மற்றும் சிங்களவர்கள் அவர்கள் வந்து பெரும்பகுதியாக வாழக்கூடிய ஒரு நாடாக வந்து அந்த நாடு இருக்குது. 1957 அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள மொழியை வந்து சிங்கள அரசானது வந்துட்டு அலுவல் மொழியாக வந்துட்டு இலங்கையில் வந்து பிரகடனப்படுத்துகிறாங்க. இதன் மூலமாக தமிழக மக்களுடைய தமிழ் மொழி என்பது அங்கே வந்துட்டு ஒரு புறக்கணிக்கப்பட்ட மொழியாக வந்து பார்க்கப்படுகிறது. மதம், மொழி, கலாச்சாரம் இவை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களும் சிங்களர்களும் வேறுபட்ட ஒரு கலாச்சாரத்தை வந்து பின்பற்றின. இதன் மூலமாக அங்கே வந்துட்டு ஒரு சமூகத்தில் வந்து ஒற்றுமை இல்லாத சூழல் வந்து அந்த காலகட்டத்தில் நிலவி வந்திருக்கு. போர் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1956ஆம் காலகட்டத்தில் வந்து இலங்கை அரசானது சிங்கள மொழியினை வந்து அலுவல் மொழியாக வந்து அங்கீகரித்தது. அங்கு வாழக்கூடிய மக்கள் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிங்கள மக்கள் மற்றும் தமிழ் மக்கள் அங்கே வந்து பூர்வ குடிகளாக வந்து வாழ்ந்து வந்தனர். இருந்த போதிலும் தமிழுக்கான உரிய அங்கீகாரத்தை வந்து இலங்கை அரசானது வழங்கவில்லை. இதனால் வந்துட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில் உள்ள சிங்கள மக்கள் வந்து தமிழக மக்களை ஒரு அகதிகளைப் போல நடத்த ஆரம்பித்தனர். இதனால் தங்களது உரிமைகளையும் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து கூறுவதற்கான வழிமுறைகள் வந்து அவர்களிடம் ஏற்படவில்லை. எனவே அரசியல் என்ற பாதையில் பயணிக்காமல் ஆயுத வழி போராட்டத்தில் ஈடுபட தமிழ் மக்கள் ஒன்று திரண்டனர். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான திரு மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமையிலான குழு வந்து இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த 13 நபர்களை வந்துட்டு தாக்குதல் நடத்தி அதன் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்பு காரணமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனடி போர் காரணம் வந்து ஏற்படுகிறது. இந்த இலங்கை உள்நாட்டு போரில் இந்திய அரசினுடைய பங்கு என்ன என்பதை வந்து நம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய அமைதிப்படை என்ற ஒரு இந்திய இராணுவ குழுவை வந்துட்டு அங்கு தமிழ் மக்களுக்கு எதிராக, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளை எதிர்ப்பதற்காக இலங்கை அரசிற்கு உதவுவதற்காக இந்தியாவிலிருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த போரின் விளைவாக என்னென்ன நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்களுடைய சொத்துக்கள் மற்றும் உடைமைகள் அனைத்தும் வந்து அழித்தொழிக்கப்பட்டன. அவர்கள் வளர்த்த கால்நடைகள் முதல் விவசாயம் செய்த நிலங்கள் வரை அனைத்துமே அழித்தொழிக்கப்பட்டன. இந்த போரில் அதிகப்படியான மனித உரிமை மீறல்கள் வந்து நடைபெற்றன. குறிப்பாக சிறியவர் முதல் பெரியவர் வரை உள்ள பெண் குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டனர். இதில் வந்து இந்தியாவினுடைய அமைதிப்படை அமைப்பானதும் வந்து இலங்கை சிங்கள இராணுவத்துடன் சேர்ந்து இந்த குற்றங்களை வந்து நிகழ்த்தினர்.
இதுக்கு சப்பாத்து காலால் எல்லாம் முழக்கி இந்த உடுப்பெல்லாம் கலட்டி பேருந்து திரும்ப பொலித்தீனால் பெட்ரோலில் நினைக்கப்பட்ட பொலித்தீனால் முகத்தை மூடி நான் அப்போ மயங்கிட்டேன். எழும்பி பார்க்க நான் ஒரு இருட்டறை ஒன்றுக்கலான் இருந்தேன். நான். பிறகு அதுக்கு பிறகு பேருந்து ரெண்டு பேர் பிறகு திரும்ப வந்து திரும்ப செக்ஷுவல் ரீதியாக டார்ச்சர் பண்ணி பேருந்து அடுத்த அந்த அன்றிரவோ அடுத்த நாள் பேருந்து திரும்ப விசாரிக்கணுமென்று திரும்ப கூப்பிட்டு பேருந்து திரும்ப ரேப் பண்ணி பேருந்து திரும்ப சிகரெட்டாலையெல்லாம் சுட்டு முதுகில் காலில் எல்லாம் காயம் சுட்டு பேருந்து உண்மையை சொல்ல சொல்லி என்ன கேட்டவே.
இந்த குற்றத்தின் மூலமாக கொல்லப்பட்ட பெண்களின் உடல்களானது புதைக்கப்படாமல் விலங்குகளுக்கும் கழுகுகளுக்கும் உட்கொள்ளும் விதமாக இரையாக வழங்கப்பட்டது. இலங்கையில் உள்ள தமிழ் மக்களுடைய உரிமைகளை உறுதி செய்வதற்காக அதற்கு ஆதரவாக இங்குள்ள தமிழ்நாட்டு தலைவர்கள் ஆதரவாக செயல்படுவதற்காக இலங்கையில் உள்ள மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்து தங்களுடைய ஆதரவினை தெரிவித்து வந்தனர். இலங்கையில் உள்ள தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, நம்மளுடைய தமிழ் சொந்தங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்குள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் இலங்கைக்கு சென்று மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்து வந்துள்ளனர். இதில் யார் யார் சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறுமலர்ச்சி திராவிடர் கழகம் அதனுடைய தலைவராக இருக்க திரு வைகோ அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் திரு வீரமணி அவர்கள், கொளத்தூர் மணி, பழ நெடுமாறன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் போன்றோர் அவர்களை சந்தித்து வந்துள்ளனர். இவர்கள் சந்திப்போடு நிறுத்தி கொள்ளாமல் இந்திய அரசிற்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாகவும் உலக அரங்கில் இந்த போர் குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களை தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பல போராட்டங்களையும் பல முன்னெடுப்புகளையும் நடத்தி அவர்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போரிட்டு வந்துள்ளனர். இது இன்னும் சில நபர்கள் இருக்காங்க, அவங்கள பத்தி நான் சொல்ல விரும்பல. அது யாராருன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பெயரை மட்டுமே பயன்படுத்தி கொண்டு திரள் நிதியினை பெறும் விதமாக மட்டுமே செயல்படுகின்றன. அவர்கள் யாராரு, அவங்க என்னென்ன பொய்கள் சொல்றாங்கன்றத மக்களே தீர்மானிக்கட்டும்.
பொட்டான்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணி வந்து கறி இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதில் கறி இருக்குது. இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதில் கறி இருக்குது. இட்லி தோசைன்னும் போது சிரிக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கேன். சிரிக்க ஆமாம், சிரிக்க ஆமாம், இருங்க.
இட்லியை உடைச்சா உள்ள கறி இருக்கா? இட்லியை உடைச்சா உள்ள கறி இருக்கா?
அப்படியே சாப்பிட்ற சாப்பிட சிரிக்கிறேன். அப்படியே சிரிக்கிறது எதை சிரிக்கிறாயிடான்னு கேட்குறாரு. அது வந்து அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சொல்லும்போது எங்கள் அண்ணி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஏன் நீ சிரிக்கிறீங்க? இல்லை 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 அப்படி ஒன்றும் இல்லை தம்பி, சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, இல்லை ஒரு வாரம் பாரு, அவன் சாம்பார் இட்லிக்கு வந்துடுவா அப்படின்னு.
ஒரு நீ பொறுத்திருந்து பாருது போட்டு போட்டு அவர் சென்று ஒரு வாரத்தில் அவர் தோசை இட்லி சாம்பாருக்கு வந்துடுவான். இந்த சாப்பாடு அவருக்கு சரி வராது. ஒரு வாரம் கழிச்சு சரியாக சாப்பிடும்போது அந்த தோசை இட்லியை பார்த்தோன்னா அப்பாடா அப்படின்னு சொல்லல, அதுக்கு சிரிக்கிறார். அவர் சொன்ன மாதிரியே நீ தோசை இட்லி காத்தோம்
அந்த அளவு கறியா போட்டு உங்களுக்கு முகத்துல அடிச்சிருச்சு.
அது அந்த உணவு வந்து காரம் அதிகமாக இருக்கும். நம்ம
மேல இவரை சந்திக்கவே இல்லை. அதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி சித்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வர்ற எல்லாரையுமே சித்தி சந்திக்கவும் மாட்டாங்க. இவர் சொன்ன கதை, அதாவது இவர் விட்ட கதை எல்லாமே போய், அதாவது இட்லிக்குள்ள கறி வைக்கிறது இதெல்லாம் நாங்க அப்படி எல்லாம் செய்யறதே இல்லை. அதே மாதிரி இப்ப சித்தப்பா வந்து ஆமக்கறி அதெல்லாம் அவர் சாப்பிடுற அந்த மாதிரியான அதெல்லாம் அங்க நடந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. இவர் அந்த உணவை சாப்பிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சித்தப்பா கூட இவர் சாப்பிடுறதுக்கான வாய்ப்பே அங்க நடந்திருக்காது. ஏன்னா அவர் அந்த நேரத்துல வந்து இவரை உட்கார வச்சு பரிமாறி இவர் என்னென்ன இவருக்கு பிடிக்கும்னு லிஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இவர் அங்க வந்து விருந்துக்கு அழைச்சு போக இல்லை இவர். அது வந்து அந்த படத்திற்கான ஒரு பயிற்சி மாதிரி. அந்த படத்துல அவங்க எப்படி அந்த பயன்படுத்தினாங்க, அவங்க என்னென்ன வகையான ஆயுதங்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்றத அவர் பாக்குற போது எடுத்த படங்களை ஒழிய இது அவருக்கு பயிற்சியும் கொடுக்கல. அவர் அங்க போராட்டத்துல யாரும் இணைக்கவும் இல்லை. அவர் இங்க வந்து அவர் நிறைய கதை சொல்றதை வந்து நாங்க பார்த்துட்டு தான் இதை பத்தி பேசணும்னு முடிவெடுத்தோம். நான் என்ன சொல்ல விரும்புறேன்னு சொன்னா, அவர் அவருடைய தமிழ்நாட்டு அரசியலுக்கு இந்திய அரசியலுக்கு வந்து அவர் என்ன வேணுமென்னாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை பத்தி நாங்க கேள்வி கேட்க போறதே இல்லை யாருமே. ஆனா அவர் எங்களுடைய சித்தப்பாவுடைய பெயரை வந்து இப்படி தவறான விதத்துல பயன்படுத்தக்கூடாதுன்றதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப அவர் சொன்ன எந்த ஒரு விஷயமே அங்க நடக்கல அப்படின்ற போது ஒருத்தர் வந்து இறந்துட்டார், அவர் வந்து ஒரு மாவீரர் ஆகிட்டார், அவர் வந்து மரணித்து விட்டார், அவர் இனிமே வரமாட்டார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு அவரை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்றதும், எங்களுடைய குடும்பத்தோட தான் நட்புறவோட இருக்கிற மாதிரியும் ரொம்ப ரொம்ப எங்களோட க்ளோஸா இருக்கிற மாதிரியும் எல்லாம் பேசிட்டு இருக்கிறதும் வந்து தவறான விஷயம். இதுவரை எங்க கூட நான் என்னோட தொலைபேசியில உரையாடுறதுக்கு வந்து முயற்சி செய்தாரு, நான் மறுத்துட்டேன். நான்
இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவிச்ச கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு அவனை போய்.